amitshaவினுடைய கையில ஒரு பெரிய லிஸ்ட் காத்துட்டு இருக்கு. திமுகவினுடைய ஒட்டுமொத்த கும்பலுமே சிக்க போகுது, அம்பலமாக போகுது நிறைய விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு நியூஸை நம்மளால வைரலா பார்க்க முடியுது. அண்ட் ஜூலை 7ஆம் தேதி சென்னைக்கு வந்து amitsha அவர்கள் வராரு. அதுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருக்கு அந்த பதவி சூப்பரா இருக்குது அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்றாரு, எல்லா நியூஸும் எங்க முக்கியமான இடத்துல யாரை பத்தி அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் உளவுத்துறை இவருக்கு கைமாற்றம் பண்ணுது. ஸோ இந்த விஷயத்துல திமுக கிட்ட ஆல்ரெடி வந்து நம்ம அண்ணாமலை எடுத்துக்குவோமே, அவர் DMK பத்தி ஃபைல் 1, ஃபைல் 2, ஃபைல் 3 அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னா ரிலீஸ் பண்ணி இவங்களுக்கு இது இருக்கு, அவங்களுக்கு அது இருக்கு, அவங்க இந்த அமைச்சர் வந்து இவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, இவர் வந்து வெளி மாநிலங்கள்ல வெளி நாடுகள்ல இவ்வளவு இடம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா இவங்க இவங்க இது இல்லீகலா பண்றாங்க அப்படிங்கிறத புட்டு புட்டு அவ்வளோ அளவுக்கு சூப்பரா அக்யூரேட்டா பாயிண்ட் பண்ணி எல்லாரையும் பேசியிருந்தாரு. அதுவே என்னவோ தெரியல, அண்ணாமலை எல்லாருக்கும் பிடிக்கிறதுக்கு ஒரு ரீசனாகவும் போயிடுச்சு. சரி, ஓகே, இது இப்படி நடக்கும்போது இப்ப திரும்பவும் பாத்தீங்கன்னா amitsha கையில ஒரு ரிப்போர்ட்டோட இருக்காரு. அதுவும் உளவுத்துறை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்கல்ல, அது என்னன்னு பாத்தீங்கன்னா இது உள்ள இருக்கிற திமுகவுல இருக்கிற அமைச்சர்கள், திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு திமுகவுல இருக்கிற முக்கிய தலைவர்கள் எல்லாரும் அயல்நாட்டு சொத்தெல்லாம் எவ்வளவு வாங்கி வச்சிருக்காங்க, உள்ளேயே எவ்வளவு பேர் பினாமிகள் இருக்காங்க, அவங்க எல்லாம் எவ்வளவு சொத்துக்களை குவிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் அவங்க வாங்கி வச்சிருக்கிறதுனால இதை கூடிய விரைவில் பாஜகவுடைய தலைமைக்கு கொடுத்து அவங்க வந்து டோட்டலா ஒரு ரிலீஸ் பண்ணி இவங்களோடது இப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன் அதெல்லாம் பண்றாங்க தீபிகான்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷன் 2026 தேர்தல் வரப்போது, ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள எப்படியாவது இப்படி டம்ப் பண்ணி மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டா மட்டும்தான் இங்க பொழைக்க முடியும் அப்படிங்கிறது எல்லா கட்சியினருக்கும் தெரியும். இப்ப அதிமுக வந்து இருக்காங்கன்னா அவங்க திமுக அசிங்கப்படுத்துறது, திமுக அதிமுக அசிங்கப்படுத்துறது, இப்போ வந்து உடனே தவெக முளைக்குதுன்னா தவெகவை திமுக அசிங்கப்படுத்துறது, அடுத்து வந்து இப்ப பாஜக தான் இப்ப இடையூறா இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த கட்சி அவங்கள அசிங்கப்படுத்துறது அப்படின்னு டோட்டலா இருக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ அந்த வகையில இதெல்லாம் வெளியே வந்துச்சு அப்படின்னா திமுகவோட ஸ்கெட்சே ஓவர்ப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு விஷயமாவும் இது பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு. சரி, என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். அண்ட் திமுகவை பிடிச்சவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க, பிடிக்காதவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க, நமக்கு என்னன்னு போறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. பட் நம்ம கொடுக்குற வரி, நம்ம கட்டிட்டு இருக்கிற வரி, நம்ம ஒரு ஒரு நாள் நம்ம கஷ்டப்படுறதுல கவர்மெண்ட்டுக்கும் நம்ம கொடுக்குற காசு எப்படியா இருந்தாலும் அது நம்மளுடைய காசு. அந்த பணத்துல அவங்க இன்னும் அவங்களான எக்ஸ்டர்னலா அவங்க இன்னும் எப்படிலாம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்கும் போது ஒரு ஒரு மனுஷனா இந்த கட்சி பிடிக்கும் பிடிக்கல அப்படின்னாலும் கோபம் வரும். அந்த வகையில விஷயங்கள் வெளியே வந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.